Welcome back to my channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நல்ல காரசாரமான இட்லிக்கு சட்னி அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நல்லா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து சீரகத்தை போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு ஒரு 7 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 நம்பர் எடுத்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு 8 நம்பர் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக வந்து ஒரு 3 தக்காளி போட்டுக்கோங்க. நல்ல பழமாக இருக்கட்டும். இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். வந்து கடாய் வச்சிடுங்க. கடாய் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூனு எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். கடுகு போட்டுடலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்ட விழுத நம்ம இந்த கடாயில் போட்டு இப்போ இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு. இப்போ நல்லா வந்து பச்சை வாசனை போச்சு. இப்போ இந்த நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற இதுலேயே ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலரி விட்டு இதுவும் வந்து நல்லா கொதிக்கணும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இந்த கிளாஸ் பாருங்க. இந்த கிளாஸ்ல வந்து நான் வந்து நல்லா புளிச்ச மாவு, இட்லி கரைக்கிறோம்ல புளிச்ச மாவு, அது ஒரு சின்ன கப்ல வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். இதை விட்டுடலாம். கொஞ்சம் திக்னஸ் இருக்கும், ஏன்னா தண்ணியா இருக்குதுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். இந்த சட்னி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கெட்டியா இருக்காது. இந்த தக்காளி சட்னி கொஞ்சம் லிக்விடா தான் இருக்கும். நல்லா ஊத்தி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா துழவி விட்டுருக்கேன். அது அப்படியே பாருங்க, கொஞ்சம் டைட் ஆகும். கொஞ்சம் இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் அது. இப்போ இன்னொரு கொதி வரட்டும். ஒரு 3 நிமிஷம் மிதமான ஸ்லிம்ல வச்சு ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். கொஞ்சமா கடைசியா வந்து கொஞ்சமா ஒரு பிஞ்ச் அளவுல வெல்லத்தை சேர்த்துக்கிட்டுக்கோங்க. இதனால வந்து தித்திப்பா வந்து இருக்காது, ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும்.
நல்லா இதை கரைச்சி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இறக்கிட்ட பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லியை வந்து தூவிட்டு இறக்கிக்கலாம்.
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததார் தரை இறங்கி வந்து ஆடுகின்றது.